உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில் பெரியநாயகி அம்மன் உடனுறை ஸ்ரீ பெருவுடையார் கோவில் சித்திரை திருவிழா கடந்த ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் விமரிசையாக துவங்கியது. விழாவையொட்டி தினமும் மாலை பல்வேறு வாகனங்களில் சுவாமி புறப்பாடும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக அதிகாலை பெரிய கோவிலில் இருந்து சுவாமி மற்றும் பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு நடைபெற்று தேரடியை வந்தடைந்தது. அதைத் தொடர்ந்து ஸ்ரீ தியாகராஜ சுவாமி கமலாம்பாள் திருத்தேரில் எழுந்தருளி சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றன. மங்கள இசை முழங்க தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவில் கலெக்டர் தீபக் ஜேக்கப், அறநிலைய உதவி கமிஷனர் கவிதா, மாநகராட்சி கமிஷனர் மகேஸ்வரி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். தேரோட்டம் ராஜ வீதிகளில் வலம் வந்து தேரடியை வந்தடையும்.
திருமுறை ஓதுவார் திருமுறை ஓதுவார் வாகனம் முன்னாடி போறதுக்கு இடம் விடுங்க. திருமுறை ஓதுவார் வாகனத்தை மாதிரி கொண்டு போங்க. தேர் பக்கத்துல வந்து தேர் பக்கத்துல வந்துச்சு. திருமுறை ஓதுவார் வாகனம் முன்னாடி போங்க. பச்சை கொடி காட்டுங்க. சுப்பிரமணியர் விநாயகர் தேர் ரெண்டுமே முன்னாடி போயிருக்கோம். ஓதுவார் வாகனமும் முன்னாடி போயிருக்கோம். கொங்கணேஸ்வரர் கோயில் தாண்டி நிறுத்துங்க. சுப்பிரமணியர் வாகனத்தை கொங்கணேஸ்வரர் கோயில் தாண்டி நிறுத்துங்க. ஏன்னா அசத்தாம இருக்கீங்க.